Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ரீசேல் பிளாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிளாட் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம், மதுரை டு ராஜபாளையம் ரோடு, 4 வழிச்சாலை. அந்த 4 வழிச்சாலை மேலே அமைந்த டி புதுப்பட்டி என்ற கிராமம். அந்த கிராமத்தை தாண்டி தான் அந்த இடம் அமைந்துள்ளது. ஒரு கம்பெனிக்காரங்க வந்து இந்த இடத்துல பிளாட்டு போட்டிருக்காங்க. 4 வழிச்சாலையிலேருந்து வரிசையாக அவங்க பிளாட்டு போட்டு உள்ளே போயிருக்காங்க. நடுவில் ஒரு 30 அடி ரோடு கொடுத்து உள்ளே ஃபுல்லாகவே வந்து பல பிளாட்டுகளாக பிரித்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. தற்பொழுது இவங்ககிட்ட பிளாட்டு வாங்கினவங்க விற்க சொல்லி இவங்ககிட்ட கொடுத்ததுனால இது ரீசேல் பிளாட்டாக வந்திருக்கு. இந்த இடத்துக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய கோயில் இருக்கும். அந்த கோயிலை சுற்றி தான் ஃபுல்லாக பிளாட்டு போட்டிருப்பாங்க. இது திருப்பேஸ் லைன் உள்ளேயே இருக்குது. நல்ல ஒரு அருமையான கரிசல் மண் பூமி, நல்லா விளையக்கூடிய ஒரு மண். நீர்வளம் வந்து இங்கே 75 டு 100 அடிக்குள்ளேயே தண்ணி வருது. பல பேர் போர் போட்டு வீடு கட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நாமளும் பிளாட்டு வாங்கினா உடனே வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு அருமையான இடம். ஒவ்வொரு பிளாட்டும் 40க்கு 30, உள்கூடு 1200 சதுரடி, ரோட்டுக்கு 300 அடி போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 1500 சதுரடி, 3.5 சென்ட். ஒவ்வொரு பிளாட்டும் வந்து 3.5 சென்ட் 3.5 சென்டாக பிரிச்சிருக்காங்க. 1500 சதுரடி ரோடு சேர்த்து. இது ஒரு பிளாட்டின் விலை வந்து 2,25,000 ரூபா. இவங்க வந்து பத்திரப்பதிவு வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துருவாங்க. அது போக வந்து பட்டா வந்து இவங்களே அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. இது நல்ல ஒரு அருமையான இடம். 4 வழிச்சாலை மேலேயே அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பெரிய மில்லு இருக்குது. இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கிராமமும் இருக்குது. இந்த இடம் சம்மந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you friends, thank you.